வணக்கம். தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது இன்று இரவு தற்காலிக புயலாக மாறும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது தொடர்ந்து அதே இடத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதனால் புயலாக மாறாது என தற்பொழுது தகவலானது வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையை நோக்கி நகரலாம் என்று எதிர்பார்க்கப்படுவதால் தற்பொழுது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையானது அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட இரண்டு மாவட்டங்களுக்கும் விடுமுறை அளித்து புதுச்சேரி மாநில அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. நாளைய தினத்தை பொறுத்தவரை செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர் உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான அந்த எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருப்பதனால் ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தமிழக கடற்கரையின் வட மாவட்டங்களை நோக்கி வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுவதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த நான்கு மாவட்டங்களுக்கும் விடுமுறை எடுத்து அந்தந்த மாநில அரசுகள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதற்கான தகவலை குறுஞ்செய்தியின் மூலம் பள்ளி மற்றும் கல்வித்துறை சார்பாக தற்பொழுது செய்தியானது அனுப்பப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பார்த்தோமேனால் முகாம்கள் அமைக்கப்படுவது வழக்கம். மழையின் தீவிரம் அதிகமடைந்தால் பொதுமக்களை அங்கு கொண்டு தங்க வைப்பதற்கான அந்த ஏற்பாடுகளையும் தற்பொழுது தமிழக அரசு மற்றும் புதுச்சேரி மாநில அரசு மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு பேரிடர் மேலாண்மை துறை சார்பாக தற்பொழுது கடிதமும் அனுப்பப்பட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை துரிதமாக மேற்கொள்வதற்கு உத்தரவு பிறப்பித்திருக்கப்பட்டிருக்கிறது. மற்ற மாவட்டங்கள் மயிலாடுதுறை, திருவாரூர், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட அந்த மூன்று மாவட்டங்களுக்கு விடுமுறை விடுவது குறித்து நாளைய தினம் மழையின் தீவிரத்தை பொறுத்து முடிவெடுப்பார்கள் என தகவலானது வெளியாகி இருக்கிறது.